ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு முறை கூட உங்களை அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, பலனாக இருப்பீர்களாக, மன ரம்யமாக இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று காலை சபையிலே காலை 10 மணிக்கு உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. வீட்டில் காணப்படுகிற அனைவரும் நீங்கள் வந்து உபவாச ஜெபத்தில் கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒரு முறை கூட சொல்லுகிறேன், இது சகோதரிகளின் ஜெபம் அல்ல, சபைக்கான உபவாச ஜெபம். யாரும் வந்து கலந்து கொள்ளலாம். நிறைய பேர் வந்து கலந்து கொள்ள உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். பாலாக் என்கிற ராஜா இஸ்ரவேல் ஜனம் ஆசீர்வதிக்கப்படுகிறது கண்டு அவர்களுக்குள்ளே ஒரு மனுஷனை தெரிந்தெடுத்து அவளை சபிக்க வைக்க வேண்டும் என்று விரும்பினான். ஏனென்று கேட்டால் அவனுக்கு சொல்லப்பட்டதான காரியம், அவர்களுக்குள்ளே பிலேயாம் என்கிற ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன் சபித்தால் சபித்ததுதான், ஆசீர்வதித்தால் ஆசீர்வதித்ததுதான். ஆகையினாலே இந்த ராஜா என்ன செய்தான் என்று கேட்டால், இஸ்ரவேல் ஜனங்களை வேற வழியிலே மேற்கொள்ள முடியாது என்று அறிந்து அவருக்கு விரோதமாய் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்பி பிலேயாமை அழைத்தான். பிலேயாமும் அவனோடு கூட போனான். பிலேயாம் என்ன செய்தான் என்று கேட்டால், போன உடனே ஒரு பலிபீடத்தை கட்டுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். ஆகையினாலே ஒரு பலிபீடத்தை கட்டி அங்கே பலியும் செலுத்தப்பட்டது. இப்படி செலுத்தப்பட்ட பிற்பாடு 9ஆம் வசனத்துல சொல்லியிருக்கிறது, அவன் பார்த்தான், எங்க போனாலும் தேவனுடைய ஜனங்களை சபிக்க பிலேயாமுக்கு முடியவில்லை. ஆகையினாலே பலிபீடத்தை கட்டி தனக்கு வார்த்தை கிடைக்குமா என்று பார்த்தான். வார்த்தையும் கிடைக்கல. கடைசியில் 9ஆம் வசனத்துல சொல்லியிருக்கிறது, கன்மலை உச்சியிலிருந்து நான் அவனை கண்டு குன்றுகளிலிருந்து அவனை பார்க்கிறேன். ஏனென்று கேட்டால், இப்பொழுது ஒரு மலை உச்சிக்கு கொண்டு போய் காண்பித்து இந்த ஜனங்களை காட்டுகிறான். அப்ப அந்த அவனை கண்டு குன்றுகளிலிருந்து அவனை பார்க்கிறேன். அந்த ஜனங்கள், praise the Lord, அந்த ஜனங்கள் ஜாதிகளோட கலவாமல் தனியே வாசமாயிருப்பான். அல்லேலூயா. இந்த காலையில உங்களை சபிக்கும்படியாய் ஜனங்கள் ஏவப்பட்டிருக்கலாம், ஏவி விடப்பட்டிருக்கலாம். உங்களை சபிக்கிறவர்கள், சபிக்கத்தக்கதாய் வந்திருக்கிறவர்கள் உங்களை பார்க்கும்போது நீங்கள் எப்படி காணப்படணும்னு கேட்டா, சபிக்க வந்தவன் சபிக்க முடியாம போயிடணும், சூனியம் செய்ய வந்தவன் சூனியம் செய்ய முடியாம போயிடணும். ஆனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. மலையின் உச்சியில போய் பிலேயாம் பார்க்கிறான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை. பார்க்கும் பொழுது அவன் சொன்ன வார்த்தை என்னவென்று கேட்டால், தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி? கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பது எப்படி? கன்மலை உச்சியிலிருந்து நான் அவனை காண்கிறேன். அதாவது தேவன் சபிக்காத ஒரு மனுஷனை கன்மலையின் உச்சியிலிருந்து நான் பார்க்கிறேன். கர்த்தரால் வெறுக்கப்படாதவனை அந்த கன்மலை உச்சியிலிருந்து நான் பார்க்கிறேன். அவன் எப்படி இருக்கிறான் என்று கேட்டால், அவன் ஜனங்கள் ஜாதிகளோட கலவாமல். அல்லேலூயா. ஜனங்கள் ஜாதிகளோட கலவாமல்.
அவன் தனித்து வாசமாயிருப்பான். Is a separated person. Believers என்று சொல்லிக் கொள்கிறவர்கள், விசுவாசிகள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள், இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று வேதம் சொல்லியிருக்கிறது. அவிசுவாசிக்கும் விசுவாசிக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லியிருக்கிறது. ஜாதிகளோட கலவாமல் தனித்து வாசம் பண்ணுகிறவனாயிருந்தான். நீ தனித்து வாசம் பண்ணுகிற ஒரு சகோதரனாய் சகோதரியாக இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு விரோதமாய் எந்த ஆயுதமும் வாய்க்கவே வாய்க்காது. உங்களை சபிக்க வந்தவர்கள் உங்களை சபிக்க மாட்டார்கள், உங்களை ஆசீர்வதிப்பார்கள். இந்த நாள் நீங்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்கிற நாளாய் தனித்து வாசம் பண்ணுகிற ஒரு கூட்டமாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே அந்த வார்த்தைகளுக்காக நன்றி. சொல்லப்பட்டபடியே தனித்து வாசம் பண்ணுகிற ஒரு கூட்டமாய் கர்த்தாவே தேவ ஜனம் காணப்பட சகாயம் பண்ணும். நீர் அதை செய்ததற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஜாதிகளோட கலவாதவர்கள், தனித்து வாசம் பண்ணுகிறவர்கள், அவர்களை பார்த்து உலகம் சபிக்க முடியாதவர்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.